நம்ம நாட்டோட நிதி அமைச்சர் இருக்காங்கல்ல, nirmala sitharaman அம்மையார், அவங்க ரீசெண்டாக இப்போ தூத்துக்குடிக்கு ஒரு டூர் வந்தாலே எனக்கு அது அப்படி தப்பா தெரிஞ்சுச்சு. ஆனா வெளியில எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து ஆய்வு பண்ண வந்தாங்க. ஆய்வு எதை பண்ண வந்தாங்கன்னு தான் யாருக்கும் புரிய மாட்டேங்குது இது வரைக்கும். ஆனா அவங்க சொன்னாங்கல்ல, இதெல்லாம் ஒரு பேரிடரா, அப்புறம் எதுக்கு இவங்க வந்து இந்த ஆய்வை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? ஏதாவது பேருக்கோ? பேருக்கு தான். ஏன்னா இவங்க கொடுத்த பேட்டியில பேரு டாரு டாரா கிழிஞ்சிருச்சு. அந்த டேமேஜை சரி பண்றதுக்கு தான் பேண்டேஜ் போடுறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க அவங்கள அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாங்களா? எதுக்கு வந்து எதை அள்ளிக்கிட்டு இருக்காங்க இன்ஃபர்மேஷனை பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா, நான் கூத்தடி கோபி. நம்ம நிதி அமைச்சர்கிட்ட நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே, அவங்க பயங்கர காமெடி சென்ஸ் உள்ளவங்க. சென்ஸ் ஆஃப் ஹியூமரை அப்படி டச் பண்ணிட்டு போவாங்க பாருங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். அவங்க முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியாது, உடனே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அவங்களோட பேசி பழகி அப்படியே டிராவல்ல இருந்தீங்கன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு தெரியும் இவ்வளவு ஹியூமரா, ச்சே தெரியாம போச்சேப்பா அப்படின்னு நீங்களே பயங்கரமா அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். என்ன இளவு, நம்மளால சிரிச்சு தொலைய முடியாது, எரிச்சலா. ஆனா அது அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க வேற வழி இல்லை, பாசு காமெடி பண்ணா சிரிச்சாகணும். ஆனா நாம அப்படி இருக்க முடியுமா? ஏன்னா நாம தானே அவங்களுக்கு பாசு. காசு கொடுக்குறோம் இல்லையா, வரி கட்டுறோம் இல்லையா, எல்லாருக்குமே, முதலமைச்சருக்கும் சரி பிரதமருக்கும் சரி, எல்லாருக்குமே நாம தான் பாசு. ஆனா அந்த அதே நேரத்துல நான் பாசுன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயாவது போயிட்டு எங்கேயாவது ஏதாச்சும் வேலையை பார்த்தீங்க, தோலை உரிச்சு போடுவாங்க, பக்கத்துலேயே போக முடியாது. பட் இருந்தாலும் பேருக்கு நாம தான் பாஸ். அவங்க அந்த தூத்துக்குடிக்கு வெள்ளத்துக்கு போனாங்க. அந்த வெள்ளத்துக்கு பார்வையிடறதுக்கு போனாங்க பல நாட்கள் கழித்து. அதை போறதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு முடிவுல மைண்ட் செட்ல உட்கார்ந்துட்டாங்க, இது பேரிடர் கிடையாது, இதுக்கு நான் நிதி கொடுக்க முடியாது, அவங்க எல்லாம் பேசுற பேச்சுக்கு என்னால பதிலுக்கு வந்து இப்படித்தான் பழிவாங்க முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஆல்ரெடி அவங்க இருந்துட்டாங்க. அவங்க போய் பார்க்குறப்போ மக்கள் அவங்க கிட்ட மன குமுறலை கொட்டுறாங்க நம்ம நிதியமைச்சர்கிட்ட. அவங்க இப்போ நான் தெரியாம இருக்கிறேன், இப்போ அவங்க போனது என்ன, அவங்களுக்கு ஆறுதல் கூறவா, உனக்கு உன் கூட பேசிக்கிட்டு இருக்கணும், பேசுனா உன் கஷ்டம் போயிடும், அவ்வளோதானப்பா, வா பேசுவோம், நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறேன், கேட்கறதுல எனக்கு என்ன கஷ்டம் அப்படிலாம் இருந்திருக்க கூடாது. அவங்க சொன்னாங்கன்னா சரி உங்களுக்கு நான் இதாக பண்றேன், இதை செய்கிறேன், அதை பண்றேன், அல்லது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு மேலே என்னால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமா. அவங்க வார்த்தை அவங்களுக்குள்ளே வந்தது என்ன தெரியுமா, அதை அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன் அவங்களோட அந்த ஆட்டிடியூட் வந்து உங்களுக்கு ஏன் செட் ஆக மாட்டேங்குது, அதை பார்த்தா உங்களுக்கு ஏன் ஒரு மாதிரியாகவே தோணுது, அது ஒரு மாதிரியான திமுறா, ஒரு என்ன சொல்ல, கம்பீரம்லாம் வேற, கர்வம். அது கம்பீரன்றது பார்த்தோன்னே நமக்கு வந்து புடிக்கிறது, கர்வம்ன்றது நம்மளை போட்டு அடிக்கிறது. இதுல எது அவங்கள பார்த்தா உங்களுக்கு தோணுதுன்றது நீங்களே நல்லா சொல்லுங்க. அதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு நாட்டோட நிதி அமைச்சர், நம்ம நாட்டோட ஏதோ ஒரு நாட்டோட நிதி அமைச்சர், நம்ம நாட்டோட நிதி அமைச்சர், அவங்களுக்கு கீழே தான் எல்லா விதமான சாங்ஷன்ஸும் வரும். அவங்களுக்கு தான் அல்டிமேட் அத்தாரிட்டி எல்லாத்துக்கும் ஃபினான்சியல் டிசிஷன் மேக்கிங்ல எது கொடுக்கணும், எது கொடுக்கக்கூடாது, எது ஒர்த்து எது ஒர்த்து இல்லை, எவ்வளவு கொடுக்கணும், இது அத்தனையும் அவங்க முடிவு பண்ணலாம், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல். இழப்பை கேட்குறாங்க, எல்லாம் கேட்குறாங்க, அவங்களும் எல்லாம் சொல்லிட்டு வராங்க, சரி சரின்ட்டு. ஒரு அம்மா ஆடு மாடு இதெல்லாம் வந்து போயிடுச்சுங்க, அது ஏன் டிபார்ட்மெண்ட் இல்லை அவங்க சொல்கிறாங்கப்பா, அதுக்கு அது இதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வர மாட்டேன், அதுக்கு எனக்கு ஒத்து வராது, அது வேற ஆள், இருங்க நான் கூப்பிட்றேன், நீங்கள் அவங்கள்ட்ட பேசிக்கங்க. ஆய்வு பண்ணதோட அழகு இதுதான். அதான் ஒரு ஆடு போயிடுச்சா மாடு போயிடுச்சா எத்தனை போச்சு, உங்களுக்கு அதுதான் பொழப்பா, அதை வச்சுதான் நீங்க வாழ்க்கையை ஓட்டுறீங்களா, இப்ப என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தா தகும், உங்களை மாதிரி இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி எவ்வளவு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் கேட்டா நல்லவங்களாயிடுவாங்களே. அது அவங்கள்ட்ட இல்லவே இல்லையா அந்த குணமே அப்படின்னு அங்க இருக்கிறவங்க மனசுக்குள்ள தோணி இருக்குமா, தோணி இருக்காதா? எதுக்கு இவங்க வந்தாங்க? இன்னொருத்தண்ட போய் சொல்றதுக்கு அவனையே அனுப்பிச்சு விட்டுருக்கலாமே, ஏன் இவங்க வந்தாங்க? இல்லைன்னா அந்த டூஸ் அண்ட் டோன்ஸ்ன்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டை போட்டு இவா மட்டும்தான் என் பக்கத்துல வரணும், ஐ மீன் இவங்கெல்லாம் மட்டும்தான் என் பக்கத்துல வரணும், அவங்க மட்டும்தான் அவங்களோட குறைகளை சொல்லணும், மற்றவங்களுக்கெல்லாம் நான் டச் பண்ண மாட்டேன், they are untouchability people for me. அதான் அந்த மேட்ரு, பீப்புள் இல்லை, அந்த பீப்புளோட மேட்ரு அன்டச்சபிலிட்டி, அது என்னோட எல்லைக்குள்ளேயே வராது. தூத்துக்குடியில் இருக்கவே உங்கள் எல்லைக்குள்ளே வர மாட்டானா? இல்லை அந்த பிரச்சனை உங்கள் எல்லைக்குள்ளே வராதா? இல்லை நீங்கள் அவங்களுக்குள்ளே போக மாட்டீங்களா? இல்லை அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள். ஒருவேளை அவங்க ஆடு மாடு கோழியெல்லாம் வளர்க்கலை போலப்பா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால அதை பற்றி அவங்களுக்கு முழுசா மேட்ரு தெரிஞ்சா தானே சால்வ் பண்ண முடியும். அவங்கள பார்த்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க மாதிரியா இருக்கு. அப்படி இருந்தால் தானே அதோட இது தெரியும், இன்டெப்த் ப்ராப்ளம் என்னங்கிறது அப்போ தானே தெரியும். கேட்டு ஒரே நேரத்தில் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு மனப்பக்குவம் இருக்கான்னு பட்டுன்னு ஏறணும்ல, உடனே சொல்யூஷன் கொடுக்கணும்னா மேட்ரு தெரிஞ்ச ஆள், அந்த மாதிரி மேட்ரு தெரிஞ்ச ஆளை கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் எதுவும் தப்பாலாம் நினைக்கக்கூடாது. அவங்க அந்த பிரச்சனையை ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்த்துருக்காங்க, எப்படியாச்சும் இதை சால்வ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதை சால்வ் பண்ணுறதுக்காகத்தான் அவங்க இன்னொரு ஆளை கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல போயிட்டு வந்திருக்காங்கன்னு வைங்களேன். இதே மாதிரியான பேச்சுகள் பல இடங்கள்ல இருந்திருக்கு.
அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, வைகுந்தத்துக்கு போயிருக்காங்க, ஸ்ரீ வைகுந்தம். அங்கே கோயிலுக்கு போய் கோயிலில் ஒரு பிரச்சனை. கோயில் என்ன பிரச்சனைனா, உண்மையில அதுல வந்து உண்மை அது ஒரு பிரச்சனை. அந்த கோயிலுக்கு பின்னாடி அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. கோயில்னு கூட பார்க்காம சில பேர் அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. அது நடந்து போகும்போதும் சரி, முக்கியமா சாமி ஊர்வலம் வர்றப்பையும் சரி, கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஆக்சுவலி அதையெல்லாம் வந்து அந்த இடத்துல நம்பிக்கை உள்ளவங்க அந்த இடத்த அதை கிராஸ் பண்றப்போ மனசு ரொம்ப வலிக்கும். அவங்களோட கஷ்டம், அந்த மக்களோட கஷ்டம் சொல்ல முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இதுல அவங்க ரொம்ப எல்லாத்துலேயும் ரொம்ப இது பார்ப்பாங்க, இதுல ரொம்ப அதிகபட்சமாக பார்ப்பாங்க. முதல்ல இடம் சுத்தமாக இருக்கணும், அதுவும் ஊருக்குள்ள, அந்த கோயிலுக்கு சுற்றி. அப்படி இல்லை அப்படின்றப்ப அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். அதை வந்து இவங்க அவங்க கிட்ட சொல்றாங்க. அங்கெல்லாம் ஒரு ஜென்ரல் பப்ளிக், அந்த கோயிலுக்கு வரக்கூடிய ஒரு பக்தர் இருக்கார் இல்லையா, அந்த பக்தர் அவங்க கிட்ட சொல்றாங்க. பக்தர் சொல்றது மட்டும் இல்லாம அங்கே அந்த கோயிலுக்கு உள்ள இருக்கிற அவரும் சொல்றாப்புல, அந்த ஐயரும் சொல்றாப்புல, இந்த மாதிரி எல்லாம் நாங்க சாமியை உற்சவத்தை தூக்கிட்டு போறோம், அங்கே வெளியில புறப்பாடு இருக்கு, அந்த புறப்பாடு போறப்ப நாங்க வந்து அது மனசுக்கு ரொம்ப வலிக்குது, அதை கொஞ்சம் தான் சரி பண்ண சொல்லுங்க. ஏன்னா எதுக்காக அவங்க கிட்ட சொல்றாங்க அப்படின்னா, அவங்க இந்த நாட்டோடைய ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்கெல்லாம் இந்த வேலையில அவங்க வந்து தலையிடுறது இதெல்லாம் ஒரு சில்லற வேலைன்னு வைங்கல, பட் அதே நேரத்துல இது ஒரு வாய்ப்பு, கிடைச்ச வாய்ப்பு, அதனால அவங்கள்ட்ட பயன்படுத்திக்கணும். நியாயமா நம்ம நிதியமைச்சர் என்ன சொல்லணும்? நியாயமா என்ன சொல்லணும்? சரிங்க, அதுக்கான அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க, நான் அவங்கள கூட்டி நான் அவங்கள்ட்ட சொல்றேன், சரி பண்ணுவாங்க. இல்லையா, ஏங்க சரி பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்க வேலை தானே, நீங்க அதை பண்ண வேண்டியதானே, பண்ணிருங்க, முடிஞ்சு போச்சு. அங்க என்ன சொன்னாங்க, இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் என் இடத்துல வராது, ஆடு மாடு கோழி இது மட்டும் உங்க ஏரியாவுக்குள்ள வருமோ, இல்ல நீங்க அந்த ஏரியாவுக்குள்ள இருப்பீங்களா, இல்ல தெரியல. அதை கூட அவங்க எவ்வளவு உரிமையோட இவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்க, ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறீங்க, பக்தர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏன் சரி பண்ண முடியலையா, உங்ககிட்ட எதுவும் இல்லையா என்ன? அதான் நிறைய இருக்குல்ல, ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல, உண்டியல் காசுனா மட்டும் உங்களுக்கு குள்ளு குள்ளுன்னு இருக்குதோ, அதை மீன் பண்ணி தான் சொல்றாங்க. உங்கள்கிட்ட தான் நிறைய இருக்குல்ல, பண்ண வேண்டியதானே. அதுக்கடையில அந்த இன்னொருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணார்ல, அந்த மனுஷன் சொல்றாரு, மேடம் இதுக்கு ஒரு 30-35,000 ரூபாய் ஆகும் மேடம், இந்த 30-35,000 ரூபாய் நானே தாரேன். அப்ப அந்த அம்மா என்ன சொல்லணும்? நிதியமைச்சர், ஒரு நாட்டோட நிதியமைச்சர், பொறுப்பான நிதியமைச்சர், நீ ஏப்பா இருக்கிற, நீ உன் காசை வச்சுக்க. ஒருவேளை உனக்கு உதவணும்னு தோணுச்சுன்னா நான் நிறைய பேரை பார்த்துட்டு வந்திருக்கேன், அந்த நிறைய பேர் இல்லாம அவஸ்தைப்படுறாங்க, அவங்களுக்கு போய் உன் காசை உதவு. இதை அரசாங்கம் பார்க்கட்டும், அவங்க தானே மேனேஜ் பண்றாங்க, அவங்களே எல்லாரையும் பார்த்துக்கட்டும். உனக்கு ஏப்பா அந்த சிரமம்? தேவைப்படுறவங்க ஏகப்பட்ட பேர் வெளியில வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா, அவங்களுக்கு போய் வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அது நியாயம், வாஸ்தவமான பேச்சு. ஆனா அந்த மாதிரி என்ன சொன்னாங்க தெரியுமா?
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
எங்க போற, யார் வயிற்றுல தூக்கி கொண்டு போய் அமுக்க, யார் வாயில வச்சு திணிக்க அந்த காசை? அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியுதா புரியலையா? உண்டியல்ல போடாத, கவர்மெண்ட் மொட்டையா இருக்கட்டும், அதுக்கு பதிலாக இந்த பக்கம் வந்து சட்டை போடாமல் இருக்குல்ல ஒரு குரூப்பு, அந்த குரூப்புக்கு நீ போயிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பணத்தாலேயே ஒட்டியானம் பண்ணி போட்டுக்குவாங்க வயிற்ற பெருக்கி. நான் சொல்லலை, அவங்க சொன்னதுக்குள்ள அந்த மீனிங் உள்ளுக்குள்ள அர்த்தம் அதான சொன்னாங்க. எங்க போடணுமோ அங்க போடு. எங்க போடணும் சொல்லுங்க மேடம், எங்களுக்கு நீங்க இப்படி விடு புதிரை போட்டு சொன்னீங்கன்னா நாங்க எங்க போவோம் சொல்லுங்க. இது ஒரு இதுக்கு தான் ட்ரெண்டு பண்ணாங்க, தட்டேந்தி நிம்மி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது, தட்டேந்தி நிம்மி. ஆனா முதல்ல ஆரம்பிச்சு வச்சவங்க இவங்கள மாதிரி ஆட்கள் தானே வைங்கள. இவர் உதயநிதி ஸ்டாலின் கை தூக்கி நின்று கேட்குற மாதிரியும் அதுக்கு கம்பீரமாக அந்த மாதிரி இப்படி நிற்கிற மாதிரியும் போஸ்டை போட்டு ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னு வைங்க. அதை பற்றி நான் அதுக்குள்ளேயே போகலை. தட்டேந்தி நிம்மி, அதான் உண்டியல்ல போடாதீங்க, தட்டுல போடுங்க. அவங்க இதுக்கு மார்க்கெட்டிங் பண்றதுக்கு தான் நீங்க இங்க வந்தீங்களா மேடம்? இல்ல புரியல. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு வந்தீங்களா? இல்ல தட்டை தூக்கி தெரிஞ்சு நீங்க பாக்கெட்ல உள்ள துட்டையெல்லாம் கொண்டாந்து தட்டுல போடுங்கன்னு சொல்றதுக்காக வந்தீங்களா? அது சொல்றப்ப அவங்களோட அந்த நமட்டு சிரிப்பு ஒன்று இருக்கு. அவங்க ரொம்ப அழகா சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த பாவம் இந்த 3000 ரூபாய் காசு எண்ணி எண்ணி கொடுக்கறதுக்கு தான் இதுவா இருக்கும், பார்த்து பார்த்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் வலிக்கும். அவங்க சொல்றாங்கப்பா, அங்கே கொடுக்க தான் காசு இருக்காது, இதுக்கெல்லாம் ஏகப்பட்ட காசு. அதுக்கு காரணம் வேற. என்ன வேற காரணம்? இந்த ஊர்ல இல்ல ஒரு பேச்சுக்கு கேட்கிற, நீங்க சொல்ற கணக்கே வச்சுக்கோமே, நல்லா தெரிஞ்சுக்கங்க, எங்களுக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பல பேர் கோயில்ல குருக்களா இருக்காங்க, ஐயரா இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு நல்லா பழக்கம் இருக்கு. நீங்க பண்ற திமிரு பேச்சு, நீங்க சொல்ற அந்த திமிரு அந்த இதெல்லாம் வந்து நாங்க அவங்ககிட்ட எதையுமே காமிக்க மாட்டோம். அங்க கோயிலுக்குள்ள போனா அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை நாங்க கொடுக்குறோம்.
தட்சணையா தான் போடுறோமே தவிர தட்டுல போடுறது பிச்சையா என்னைக்குமே போட்டது கிடையாது. இங்க இருக்கிற எவனும் அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு வெளியில பிச்சை போடுறோம் பார்த்தீங்களா, காசு போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் கோயிலுக்குள்ள போடுற காசுக்கு எங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். அது வாங்குற அவங்களுக்குமே தெரியும். ஒருவேளை உங்களுக்கு அவ்வளவு இதுவா இருந்துச்சுன்னா, எப்பா தட்டுல யாரும் உண்டியலையும் காசு போடாதீங்க, தட்டுலையும் காசு போடாதீங்க, தட்டுலையும் காசு போடாதீங்க, அவங்க ஒரு சேவையா இதை பண்றாங்க சொல்ல முடியுமா? இல்ல உங்க பாஷையிலேயே சொல்றேன்னு, அவங்கள 3000 ரூபாய் கொடுத்து பாவம் அவங்களோட வாழ்க்கையை வந்து இவங்க எல்லாம் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணல, எல்லாரையும் விடுவிச்சிடலான்ற. அந்த 3000 ரூபாய் கொடுக்கறது கஷ்டமா இருக்கு. வெறும் 3000 ரூபாயை நம்பி அவங்க எல்லாம் வந்து மாசம் குடும்பம் நடத்துறாங்க. வெறும் 3000 ரூபாயை வச்சுட்டு அவங்க குடும்ப புள்ள குட்டியில படிக்க வைக்கிறாங்க, சோறு திங்கிறாங்க, காப்பி குடிக்கிறாங்க, வெளியில போறாங்க, ஊர் சுத்துறாங்க, எல்லாத்தையும் சொல்லிக்கலாம். அந்த 3000 ரூபாய் பட்ஜெட்ல, அந்த 3000 ரூபாய் பட்ஜெட் விலையை விட்டு கொடுத்துருங்கன்றோம். நீங்களாம் படிச்சு வேற வேலைக்கு போங்கன்றோம். நல்லா பெரிய ஏன் 3000 ரூபாய் கஷ்டப்படு, மாசம் 3 லட்சம் ரூபா சம்பாதிங்க, மாசம் பூரா கஷ்டப்பட்டு ஏன் 3000 ரூபாய்க்கு? அனைத்து ஜாதியும் அச்சராகலாம் சொல்லி போட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் எனக்கு இந்த வேலை பார்க்க பிடிக்கல, என்னை இந்த அரசாங்கம் அடிமை மாதிரி நடத்துது, வெறும் 3000 ரூபா தான் கொடுக்குது, நான் இதோட இந்த வேலையை விட்டு போறேன், இனிமேல் நான் கோயிலுக்கு சாமி கும்பிட மட்டும்தான் வருவேன், அர்ச்சனை பண்றதுக்கு நான் வரமாட்டேன், ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. நீங்க சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமையில இருக்கிறாங்க, அவங்களால வந்து எதையுமே அவங்க ஆசைப்பட்டதை அடைய முடியலை. இந்தியாவிலேயே ரொம்ப வறுமை. ஏன்னா 3000 ரூபா வாங்குறேன்னா ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பளம், அதை தவிர வேற எதுவும் அவங்கக்கிட்ட இல்லை. அந்த 3000 ரூபா வாங்குற பல பேரை நான் பார்த்துருக்கேன். காரில் வந்து இறங்குவாங்க, கைக்கு அடக்கமாக நல்லா போட்டுக்குவாங்க, பார்த்துருக்கேன் நான். ஒரு அர்ச்சனை, அதாவது நீங்கள் சொல்கிற ஒரு பேச்சுக்கு தட்சணையை விடுங்க, அர்ச்சனை பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்குன்னு ஏகப்பட்டது இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் நான் போகவே இல்லை. அது அவங்களோட விஷயம். அவங்க யாரையும் வந்து இது பண்ணி த்ரெட்டன் பண்ணியோ அவங்க யாரையும் வந்து அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க, இவங்களா வாங்கிக்கிறாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயம், அது அவங்கள சார்ந்தது. ஆனால் வெறும் 3000 ரூபா தான் கவர்மெண்ட் கொடுக்குதுன்றீங்களே, ஒரு வேளை இது பிடிக்கல அப்படின்னு அவங்க என்னைக்கோ போயிருக்க மாட்டாங்க. வந்த வேலை என்னமோ அந்த வேலையை பார்க்கணும் மேடம். உங்களை எதுக்கு அனுப்பி வச்சாங்க, எதை பார்க்க சொன்னாங்க, எதை சரி செய்ய சொன்னாங்க, எதை உங்களால மறுபடியும் லெவல் பண்ண முடியும்னு சொன்னாங்க, அதை பார்க்காம எதையோ போய் பார்த்து திரியிறீங்களே அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கேட்குறாங்க மேடம். வேற எதுவும் இல்லைங்க. இப்ப சொல்லுங்க, இவங்க தட்டேந்தி நிம்மின்னு ட்ரெண்டு பண்ணது சரியா தப்பா?
அண்ணாமலை அண்ணனுக்கு போட்டியா இன்னொருத்தர் கிளம்பி இருக்காருப்பா. இங்க இல்ல, கர்நாடகால. இங்க எப்படி அண்ணன் பரபரப்பா ஒரு மேட்டரை தூக்கிட்டு இருந்தாப்புல. யாரும் தப்பாலாம் திங்க் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பு. நான் சொன்னது இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்டரை பரபரப்பா தூக்கிட்டு தெரிஞ்சாப்புல இல்லையா, அதே மாதிரியே கர்நாடகால ஒரு ஆளு அண்ணன் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கு. ஆனா அது டிஎம்கே ஃபைல்ஸ், அதுவும் 3 எழுத்து ஃபைல்ஸ் தான், பிஜேபி ஃபைல்ஸ். அதுலயே அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, ஒட்டு மொத்தமா கர்நாடகால இருக்க அத்தனை பயல்களும், அதான் அண்ணனை சேர்ந்த பயல்கள் இருக்காங்க இல்லையா, அத்தனை பேரும் கீழே இருந்து மேல வரைக்கும் பூரா களவாணி பயலுக. நான் சொல்லலப்பா, அவர் சொல்றாரு. இது அத்தனை அவர் அதை மட்டுமா சொல்றாரு, இவங்க இத்தோடையா முடிச்சாங்க, மொத்த ஸ்டேட்ல இல்லாம சென்ட்ரல்ல இருந்து சில ஆளு சிக்கி இருக்குங்க, இவங்க எல்லாருமே கூட்டு களவாணிங்க, மக்கள் இங்க செத்துக்கிட்டு இருந்தப்ப இவங்க எல்லாம் சொத்தை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றாருங்க. அவரு தாங்க. யாரு அவரு தானே கேக்குறீங்க, சொல்றேன். இந்த விஷயம் வெளில வந்தா முதல்ல நியாயமா சாக்கா இருக்க வேண்டியது பாஜக காரங்க தான். ஆனா சித்தராமையா டப்புன்னு நெஞ்சா புடிச்சுக்கிட்டாப்புல. என்னையா சொல்றீங்க? ஏன்னா அவர் சொன்ன அமௌண்ட் அப்படி. இதை சொன்னது பசனகவுடா பாட்டீல். அவர் வந்து சிட்டிங் எம்எல்ஏ, பிஜேபியோட சிட்டிங் எம்எல்ஏ. இவர் இன்னைக்கு நேத்து இப்படி பேசினாருன்னு இல்ல, அன்னைக்கே இப்படித்தான் பேசியிருக்காப்புல. எப்ப Yediyurappa முதலமைச்சரா இருந்தார் இல்லையா, அன்னைக்கே இதை வந்து அரசல் புரசலா சைடுல எல்லாம் ஹூக்கு வச்செல்லாம் சொல்லல, நேரடியா கழுத்துல துண்டா போட்டே சொல்லியிருக்காரு. இது பிராடு, பிஜேபியை பார்த்து இது பிராடு. ஆனா இந்த பிராடை வந்து யாருமே தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா அப்பயும் அவர் அதே பிஜேபியில தான் இருந்தாப்புல, அப்பயும் அவர் அங்கேதான் இருந்தார். இப்ப இவர் என்ன சொல்லி இருக்காரு, ஏன் இவ்வளவு பரபரப்பா இருக்குன்னா, 1 இல்ல 2 இல்ல, 40,000 கோடி ரூபாய லவட்டிட்டாங்க, மொத்தமா முடிச்சு தூக்கிட்டாங்க 40,000 கோடி. இதுலதான் வந்து இப்ப புரியுதா அவர் ஏன் நெஞ்சா புடிச்சுக்கிட்டாருன்ட்டு. அந்த மனுஷனுக்கு பயங்கர சாக்கு, ஏன்டா இப்படி நான் கணக்கு போட்டு வச்சிருந்தது 4,000 கோடி தான்டா, இவர் சொல்ற கணக்கு 40,000 கோடினா 4,000 எங்க இருக்கு, 40,000 எங்க இருக்கு? அதுல அவர் சும்மாலாம் சொல்லல, பசனகவுடா அடிச்சு ஒவ்வொன்றுக்கு என்கிட்ட லிஸ்ட் இருக்கு தம்பி, இவங்க அத்தனை பேரையும் நான் கோர்ட்டுக்கு அவசியம் இழுப்பேன். அது யார் யாருன்றியா, 2 பேர் டேட்டு முத கொண்டு சுப்ரீம் கோர்ட்ல கரப்ஷன் சார்ஜஸ்ல 2 பேர் மேல கேஸ் கண்டிப்பா ஃபைல் ஆகும். ஜனவரி 5 முதல்ல துணை முதலமைச்சர், முன்னாள் துணை முதலமைச்சர் அவர் மேல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ். அதுக்கப்புறம் நம்மளோட டானு ஐயா Yediyurappa அவர் மேல ஒரு கேஸ், ரெண்டு பேர் மேலையும் கரப்ஷன் கேஸ் வித் டாக்குமெண்டோட. அதுல எந்த சமரசமும் கிடையாது. அதுல எப்படி பண்ணிருக்காங்கன்றீங்க? இத்தனை அதான் 2019 நடந்த விஷயம் 2023 இப்படி வெடிச்சு கிடக்குது. ஆனா இது யாருக்கும் தெரியாம இப்படி ஒரு விஷயத்த ஒரு 40,000 கோடின்றது மேல இருக்கவங்களுக்கு தெரியாம லூட்டிங் பண்ணிட முடியுமா? எனக்கு அதுதான் புரியல. அப்ப எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல பயங்கரமான ஒரு லூப்பு ஹோல் இருக்கு இல்லையா? ஆனா அந்த லூப்பு ஹோல் தான் இப்ப ஆப்பு ஹோலா மாதிரி இருக்கு. வச்சு குத்து குத்து குத்துறாப்புல பசங்க கூட. ஆனா அன்னைக்கே அதை பத்தி பேசியிருக்காப்புல. ஆனா அன்னைக்கு பேசுறப்ப கூட ஏதோ அவர் Yediyurappa மேல ஏதோ கான்ல இருக்காரு, அவரோட ஆக்டிவிட்டி இப்படி உட்டச்சி பூசலா இருக்கும், அப்படி இப்படி ஏதாவது சொல்லி சும்மா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அன்னைக்காச்சு பிஜேபி கர்நாடகால ஆட்சியில இருந்தது. ஆனா இன்னைக்கு இவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அவர் அங்க இல்லவே இல்லையே, ஆட்சியிலேயே இல்லையே. சிட்டிங் எம்எல்ஏவா இவர் இருந்தாலும் இப்ப ஏன் அவர் மேல இவர் குண்டு தூக்கி போறாரு? ஆக்ஷன் எடுத்தே ஆகணுன்றப்ப இவர் எதிர்கட்சியும் கிடையாது, மேட்ரு அங்கேதான் நிக்குது. எதிர்கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ சொல்லலாம், இவங்க எல்லாம் சும்மா எங்க மேல பழி போறதுக்காகவே இந்த வேலையை பாக்குறாங்க சொல்லலாம். ஆனா அவர் எதிர்கட்சியும் கிடையாது. நம்ம பொம்மைய பசவராஜ் பொம்மை இருக்காரு இல்லையா, முன்னாள் முதலமைச்சர், அவர் என்ன சொன்னா 40% கமிஷன் தாங்க சொன்னா. இது 400க்கு மேல போகுது போல, மொத்தமாவே கமிஷன்ல தான் ஓடிட்டு இருக்கு. கமிஷன் போக மிஞ்சினதுதான் மக்களுக்கு போகும் போல. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாஸ்க் இருக்குல்ல, நம்ம நார்மலா வந்து மாஸ்க் வாங்குவோம், அந்த மாஸ்க் வந்து 45 ரூபா கொடுத்து வாங்குறாங்களாம். 45 ரூபா கேட்டகரியே முதல்ல அதிகம். அது எந்த மாதிரியான மாஸ்க்குன்னு தெரியல. 45 ரூபா மாஸ்க 285 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணிருக்காங்க. அது எப்படா கொள்முதல் பண்ண முடியும்? ஆனா இது அத்தனையுமே இவங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட அந்த இதுலதான் மேற்பார்வையில சூப்பர்வைசிங்ல தானே நடந்துச்சு, அவங்க தானே கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்றது, நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க, நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க, என்ன ப்ரொக்யூர் பண்ணிருக்கீங்க, இது அத்தனையுமே கேட்பாங்கல்ல. ஐயா இன்னைக்கு ஒரு 4000 கோடிக்கு கணக்கு கேட்கறாங்கப்பா, தப்பே கிடையாது. அந்த 4000 கோடி நான் கொடுத்தேன், நீ செலவு பண்ண, நீ என்ன அப்படின்றத கேட்கிறாங்க. ஆனா இந்த 40,000 கோடிக்கு என்னையா கணக்கு? அதை யாரையா கொடுத்தா? கர்நாடகா அவ்வளவு காசா கொளிக்குது. 40,000 கோடியை ஒரே முட்டா வாங்குறதுக்கு அதுக்கு எங்க இருந்தாலும் வந்திருக்கணும்ல, அந்த ப்ரொக்யூர்மெண்ட் நடந்திருக்கணும். அதெல்லாம் பார்க்காமலா தெரிஞ்சுக்க நீங்க.
2019லப்பா 285 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. என்ன நிலப்புல வாங்கினாங்க இவங்க? எதை பண்ணாலும் பாக்கி ஒரு திகிலாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டோம்னா 800 கோடின்றாங்க. ஒரு மாஸ்க்கு 285 ரூபான்றாங்க. எங்க அப்போலோவை விட பயங்கரமாவுல இருக்குது. அதாவது அப்போலோனா நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, நான் சொல்றது ட்ரீட்மெண்ட் செலவுகள். ஓகே, அந்த 255 இது இல்லாம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்ப பெட்டு ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சுப்பா, ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு. அந்த பெட்டை அவர் என்ன சொல்றாருன்னா, பசனகவுடா 2 பெட்டு, அதாவது 2 காட்டு, ஒரு சலைன் ஸ்டாண்ட், இந்த குளுக்கோஸ் ஏத்துவாங்கல்ல அந்த சலைன் ஸ்டாண்டு, இது ரெண்டத்தையுமே சேர்த்து 20,000 ரூபாய்க்கு வாங்கி போடலாம். 20,000 ரூபாய்க்கு 2 பெட்டு ஒரு சலைன் ஸ்டாண்டு ரெண்டையும் சேர்த்து 20,000 ரூபாய்க்கு வாங்கிடலாம். இவங்க ஒரு நாளைக்கு ரெண்டலுக்கு 20,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவங்க செலவழிச்ச காசுக்கு 1க்கு 2 பெட்டா வாங்கி 2 காட்டா வாங்கி போட்டிருக்கலாம், சொந்தமாவே வாங்கியிருக்கலாம், 2க்கு வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இத அந்த மனுஷன் அன்னைக்குமே சொன்னார். இன்னைக்கு உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருக்காருன்னு யாரும் தப்பால அன்னைக்கே சொன்னாரு. அதுக்கப்புறம் சில பல மேட்ருகள் அப்படியே கர்நாடகாவில் ஓடிட்டு இருந்துச்சு. இடையில ஏகப்பட்ட விஷயங்களை டைவர்ட் ஆனா இப்பதான் செட்டில் ஆகி உட்கார்ந்துருக்காரு. செட்டில் ஆகி உட்கார்ந்தோடனே விட்ட இடத்துல இருந்து அப்படியே தூக்கி இருக்காப்புல ஆள தொக்கா. எல்லாருமே உள்ளதாங்க இருக்காங்க, மொத்த கட்சி இவன் அதுக்குள்ளதாங்க கிடக்கு அப்படின்ற மாதிரி அவரு சொல்லியிருக்கார். இதுக்கு இப்ப என்ன பண்ண போறோம்? Open statement sir. எங்கப்பா கண்ணு கட்டின தூரம் வரையும் அந்த ஈடிய காணவே இல்லையே, ஓடிட்டாங்களே அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. இதுல முக்கியமா அவர் சொன்ன இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, நான் கோவிட்டுக்கு அட்மிட் ஆயிருந்தேன். அவர் நான் கோவிட்டுக்கு இல்லை, நான் கோவிட்டுக்கு அட்மிட் ஆகல, நான் வீட்டில் தான் இருந்தேன். அவர் பசங்க கூட இருக்கிற அவர் அட்மிட் ஆயிருந்தார். அவர் அட்மிட் ஆகிறப்போ அவருக்கு கிட்டத்தட்ட 5,80,000 ரூபாய் செலவாச்சு அவருக்கு. எனக்கு இருந்தது நான் கொடுத்துட்டேன். எனக்கு 5,80,000 ரூபாய்னா அப்ப பக்கத்துல இருக்கவனுக்கு அவன் எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், இல்ல சாதாரண ஒரு காய்கறி கடையா இருக்கட்டும், டீ கடைக்காரனா இருக்கட்டும், அவனுக்கும் அதே காசு தானே வாங்கியிருப்பாங்க. வேற வழியே இல்லை. கொரோனாவுக்கு நீ எங்கேயாவது போய் அட்மிட் ஆகணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் புல்லு, உன்னால வேற எங்கேயும் வெளியில போக முடியாது. அப்படி போனா அவன் என்ன பண்ணியிருப்பான்? இவங்க இவ்வளவு கொள்ளையடிச்ச காசும் அவங்க ரத்தத்தை உறிஞ்ச ரத்த காட்டேரி மாதிரி உறிஞ்சிதான் சேர்த்திருக்காங்க. இந்த 40,000 கோடின்றது சிகப்பு பணம்.
சாவ பயமூர்த்தி காட்டி சம்பாரிச்சிருக்காங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு. இவங்களை நான் சும்மா விட மாட்டேன், எப்படி தூக்கிட்டு கோர்ட்டுக்கு போறேன்றதை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ எனக்கு ஒரு சின்ன கவலை இந்த இடத்துல, அண்ணனுடைய சேவை. ஏன்னா ஃபைல்ஸ்ல எப்படி பார்த்தாலும் அவர் தானே சீனியர். ஃபைல்ஸ் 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 ஓகே, அவர் தானே சீனியரு. அண்ணன் பசனகவுடாவுக்கு ஏதாச்சும் சில பல விஷயங்களை சொல்லி கொடுத்து இங்க சாதிக்க முடியாத நிலைமையில சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை அங்க கொண்டு போய் சாதிச்சு காட்டி அண்ணனோட புகழை கர்நாடகா பூரா கேட்கணும் அப்படின்றதுதான் எங்களோட ஆசை. அதை நெஞ்ச நிமித்தி சொல்லுவீங்களே, இப்ப கூட சொல்லியிருக்காங்களே, ஒரு ஊழல் உங்களால சொல்ல முடியுமா? ஒரு ஊழல். இந்த 40,000 கோடி நான் எப்படி அதை தூக்கிட்டு போவேன், எப்படி தூக்கிட்டு போவேன்? ஆனா அதெல்லாம் எதை பத்தி கவலைப்படாம தைரியமா இழிக்கிறாயவா. இல்ல நல்லா தெரிஞ்ச இவங்க லட்சணம் எல்லாம் வெளியில எதுவும் யாரும் சொல்லாத வரைக்கும் தான், யாரும் பேசாத வரைக்கும் தான். அவங்களா பேசிக்கிட்டு இருக்கப்ப அவங்கள பாக்குறப்ப நமக்கு ஆவா ஓஹோன்னு இருக்கும். அடுத்தவங்க அவங்கள பத்தி பேச ஆரம்பிக்கிறப்ப ஆடாச்சி இதைத்தான் கரும ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். இப்ப கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, எதுவுமே இல்லாம எல்லாரையும் உள்ள போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்களே, இங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்களே, எப்ப வந்து அள்ளிட்டு போக போறீங்க, போவீங்களா அப்படின்றதுதான் கேள்வி. போவாங்களா இல்லையா அப்படின்றத பார்ப்போம். நன்றி.